ذو العصف والريحان فبأي آلاء ربكما பேசும் மொழியின் விளக்கத்தை கற்றுக் கொடுத்தான். சூரியனும் சந்திரனும் கணக்கின்படி செல்கின்றன. செடிகொடியும் மரமும் அவ்விரண்டும் அல்லாஹுக்கு வழிபட்டு சிரம் பணிகின்றன. இன்னும் வானத்தை அதனை அவன் உயர்த்தி தராசையும் நீதியையும் வைத்தான். நீங்கள் தராசில் நிற்பதில் வரம்பு மீறாதிருப்பதற்காக.
வழமை போன்று எங்களது இன்றைய காலை ஆராதனையிலே உங்களுக்கு சில அறிவுரைகள் வழங்குவன இங்கே எனது நண்பரும் சட்டத்தரணியுமான சபர்லா வந்திருக்கிறார்.
The winners don't do the different things, but they do the things differently. The winners don't do the different things, but they do the things differently. உலகத்துல வெற்றி பெற்ற எல்லாரையும் பார்த்தா அவங்க வந்து வித்தியாசமான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா இருக்கிற விஷயத்தை வித்தியாசமா செஞ்சிருப்பாங்க. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். உலகத்துல எல்லாருக்குமே ஒரு விஷயம் தான். நீங்க உலகத்துல பொதுவான விஷயம் தான். நம்ம எல்லாருக்கும் ஒரு காமன் பிளாட்ஃபார்ம் நின்றுருக்கோம். சோ இருக்கிற எல்லாமே பொது விஷயம் தான், வித்தியாச வித்தியாசமான விஷயங்கள் கிடையாது. பட் அது எப்படி நீங்க டிஃபரெண்டா பாக்குறீங்க, ஒரு டிஃபரெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்க எப்படி வித்தியாசமா அதை பாக்குறீங்க, அதுலதான் உங்களோட வெற்றி இருக்கு. உலகத்துல இருக்கிற விஷயத்தை வித்தியாசமா செய்யறா அவன் தான் வெற்றிகரமான மாறும். That is your permission. எல்லாரும் அனுமதி நான் வாசியோட ஆசைப்படுறேன். ஆஹ் எனக்கும் தான் அந்த பூமி என்னால் வாழ முடியும். First I start with விண்வெளி எனும் விண்வெளி எனும் பரப்பிலே, விண்வெளி எனும் பாரிய பரப்பிலே நீலக்கோளமாய் சூழும் இந்த பூமி சிறு பூச்சியாய் மானிடன் நல்வாழ்க்கை அதுதான் வாழ்க்கை என நகர்கின்றான் காலத்தில். வறுமை பாரமாய் மனிதனை வாட்ட, உறவுகளை சூழமாக்கி வாழ்க்கையை ஓட்ட பறக்கிறான் மனிதன் பறவையாய் கடல் கடந்து மலை கடந்து என்னாலும் வாழ முடியும் என்று. உயிர்கள் வாழத்தான் இவ்வுலகை இறைவன் படைத்தான். உயிர்கள் வாழத்தான் இவ்வுலகை இறைவன் படைத்தன. நினைத்தாயா உனக்கானது மாத்திரம் என்று, நினைப்போமே நமக்கானது என்று. எனக்கும் தான் இந்த பூமி என்னாலும் வாழ முடியும். வாழ்க்கை வாழத்தான் வாழ்வு ஒரு முறைதான். கஷ்டமெனும் இருள் வந்தாலும் ஒளிரும் மின்மினியாய் இருட்டிலும் பிரகாசிக்க சிறகடிக்க தயாராகும் மனிதா என்னாலும் வாழ முடியும் என்று. தரிப்பிடம் வரும் வரை செல்லும் ரயிலாய் நாமும் பயணிப்போம் இலக்கை நோக்கி. கோலத்தில் கோலம் போட பணம் போலபடி வாழ்க்கை போக என்னாலும் வாழ முடியும் எனக்கும் தான் இந்த பூமி. M M Fathiya grade eleven. Uh, so I call upon M M Fathiya to come here and receive The small time.
கை தட்டுங்க.
மீதி இருக்கும் திலகம் எனக்கும் தான் இந்த உலகம். என்னிடம் இருப்பது தனிமை, ஆனால் உலகில் உள்ள அனைத்துமே இனிமை. உலகம் பறந்தது, ஆகாயம் உயர்ந்தது, என்னுள் காதல் வளர்ந்தது. That காதல் is always worthy of. வாழ்ந்து காட்டுவேன் உங்களுடன் நானும் ஓர் சமூக பயணியர். பகலுக்கு சூரியன், இரவுக்கு சந்திரன், மண்ணிற்கு மரம், மரத்துக்கு கிளை, கிளைக்கு இலை, இலைக்கு பூ, பூக்கு காய், காய்க்கு காய்க்கு பழம் போன்று எனக்கு உலகம் என்று கூறலாமே. எனக்கும் தான் இந்த பூமி என்னாலும் வாழ்க்கை. தகுதியான விஷயம் நம்ம தகுதி, Yeah, I am deserved. ஆனா அது கிடைக்காம போகலாம், கவலைப்படக்கூடாது. ஆனா எப்ப தகுதி இல்லாத விஷயம் நமக்கு கிடைக்கிறதோ அப்ப கவலைப்படணும். சோ உங்களுக்கெல்லாம் நல்ல பேரண்ட்ஸ் அமையணும், நல்ல டீச்சர்ஸ் அமையணும். சோ உங்களோட வெற்றி உங்களோட தனிநபர் வெற்றி கிடையாது, அதுல ஆசிரியர் பங்கு இருக்கு. அதெல்லாம் தாண்டி உங்க பெற்றோர் பங்கு இருக்கு. அவங்கள சொல்லுங்க, எங்களை என்கரேஜ் பண்ணுங்க, எங்களுக்கு வழிகாட்டு, எங்களோட கூட இருங்க, எல்லாம் சொல்லுங்க. சரி, நீங்க எல்லாம் நல்லா வரணும். கல்வின்றது மட்டும்தான் உங்களோட சொத்து. இதை பிடிச்சிட்டு போகும் இன்ஷா அல்லாஹ். பெரிய அளவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எங்களது சபர்லா சட்டத்தரணி அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் கூறி அஹ் இந்த அசம்பிளியை முடித்துக் கொள்வோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
இல்லை.